அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் பதினெட்டு முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை ஒரு மூன்று நட்சத்திர பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சந்திர பகவானுடைய நட்சத்திரங்கள் மூன்று: ரோகிணி, அஸ்தம், திருவோணம். சந்திர பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரித்தியங்கு தாரையாக ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுமாரான அமைப்பு தான். கோச்சாரத்தில் சனி வகரமடையும் போது சந்திர பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலனை கொடுக்கும். தொழில், வேலை, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இறை பக்தியில் அதிக நாட்டத்தை உண்டாக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதனுடைய காரகத்துவத்தில் தனிப்பட்ட பெசல் இருக்கும். சந்திரன் அப்படின்னா சாப்பாடு, பயணம், உடல் தேக ஆரோக்கியத்திற்கு பெசலான கிரகம் சந்திர பகவான். சந்திர பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லா சாப்பிடுவார்கள். உடலை வலுப்படுத்துவதும் அழகுபடுத்துவதிலும் இவங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீகம், அமானுஷ்யம், ஜோதிடம், மாந்திரீகம் இதன் மீது இவங்களுக்கு வந்து பற்று ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். நிலம், வண்டி, வாகனம், கால்நடைகள், ஆஸ்தி, அரசியல் யோகமும் சந்திரபகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஆரம்பத்தில் காதல், காமம் மிகுதியாக இருக்கும். பிற்பாதி சன்னியாசி யோகம், இவங்களுடைய வேஷமே மாறி போயிடும். பெண்களை பழித்து பேசுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். தான் என்ன நினைக்கிறார்களோ அதையே நிறைவேற்றும் குணம் இவர்களிடம் உண்டு. பயண பிரியர்கள், சாபம் விடுவதில் முதன்மையானவர்கள். யாருக்கும் பெரும்பாலும் உதவி செய்ய மாட்டார்கள். ரோகிணி நட்சத்திரம் மேல்நோக்கு நாள். ரிஷபராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. கடந்த இரண்டு வருடம் மூன்று மாதமாக ரிஷபராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசிக்கு மட்டும்தான் தர்ம கர்மாதிபதியாக சனி பகவான் வருகிறார். தொழிற்ஸ்தானத்துக்கும் அவரே அதிபதி, பாக்கியஸ்தானத்திற்கும் அவரே அதிபதி. பெரும்பாலும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகன ஓட்டுநர்கள். வண்டி வாகனங்கள் மீது அதிக பிரியம் இருக்கும். அடிக்கடி பயணங்கள் வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சென்று வருவதில் அதிக பிரியம் இருக்கும். பத்தாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் மூன்று பாதங்கள் பின்னோக்கி செல்லும்போது கும்பராசியும் மகர ராசியும் அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் இயங்கப் போகிறது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது விவசாயிகளுக்கு இப்போ நல்ல பயிர் பண்ணி அதிக மகசூல், நல்ல லாபம் பார்க்கலாம். எல்லா தொழிலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் விரிவுபடுத்திக்கலாம், நல்ல வருமானங்களை கொடுக்கும். பெட்ரோல் பங்கு, எண்ணெய் ஆயில் மில், திரவகம் நீர் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, இயந்திரம் வண்டி வாகன ஓட்டுநர்கள் முதலாளிகளுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபங்களை கொடுக்கும். அரசு வேலையில் உள்ளவர்கள், அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்கள் இந்த காலகட்டம் வந்து லஞ்சம் ஊழல் பண்ணாமல் உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய பதவி பொறுப்பு உணர்ந்து நீங்கள் வந்து செயல்படுங்க. சனி பகவானுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ராகு நட்சத்திரத்திலே செல்கிறார். ராகு குரு நட்சத்திர பரிவர்த்தனை. ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிலே சனி ராகு இரு பாவகிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்கள் இதை லஞ்சம் ஊழல் இதை பண்ணிங்கன்னா பதவி மாற்றம் அல்லது வேலை இழப்பு இப்படிலாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு எதிர்பாராமல் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இப்படிலாம் ஏற்படலாம். உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா ராகு நட்சத்திரத்திலே குருபகவான் செல்லும்போது புதிய தொழில் தொடங்கலாம். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர்னு பதவி உயர்வு, பெருஞ்சம்பளம், பெயர் மதிப்பு மரியாதை வரலாம். உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா யோகமாகவும் இருக்கும். ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்வார். ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டிலே குருபகவான் வந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், இப்போ வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும். விவசாயிகள் வந்து ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை தொழிலை வந்து விரிவுபடுத்திக்கலாம். அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டக்கூடியவர்கள் இதுவரை வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, நீங்களே புதிதாக வண்டி புதுசாக வாங்கி ஓட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்களே வந்து முதலாளி ஆகலாம். ஆடி மாதம் இருபத்தி மூன்றுக்கு பிறகு சனி பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி செல்லும்போது மகர ராசியை இயக்குவார். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும், பண சேமிப்பு உண்டாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்துக்கள் வழியில் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், ஆடு மாடு வாங்கி விடலாம். இந்த காலகட்டம் வந்து வீட்டு மனையோ விவசாய நிலமோ வாங்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் நல்லபடியாக போச்சுனாவே ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் நல்லா பணம் சம்பாதிக்கலாம். தேவைக்கு மீறி பணம் வந்து சேமிக்கலாம். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை ரிஷபராசிக்கு நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். தாயார், வீடு, மனை, நிலம், சொத்து, வண்டி, வாகனம் இந்த இடம் வந்து அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இதன் வழியில் இருந்து வந்த செலவுகள் குறையும். ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை நான்காவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் சனி பார்வையில் இருக்கும்போது சிலர் வந்து வீடு கட்டலாம். வீட்டு மனையோ விவசாய நிலமோ விற்கணும்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் அல்லது பழைய வண்டி வாகனம் விற்கணும்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு ஏற்றமான காலம். ஆடி மாதம் பதிமூன்று வரை செவ்வாய் சனி பார்வையில் இருக்கும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போய்ட்டு பொறுமையாங்க. சிலருக்கு வந்து சிறு சிறு விபத்து, சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ரிஷபராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்காக உங்களுக்கு வந்து கூட்டாளிகள், நண்பர்கள், சொந்தக்காரர்கள், வாழ்க்கை துணை வழி உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நல்லா அந்யோன்யமாக, பிரியமாக, ஒற்றுமையாக இருப்பீர்கள். வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. இப்போ வந்து வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதிக சம்பளத்தில் நல்ல இடமாக இடமாற்றங்கள் உண்டாகும். வெளியூர், வெளியிட, வெளிநாடு சார்ந்து வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இப்போ வந்து முயற்சி செஞ்சிங்கன்னா வெளிநாடு வேலைக்கு போய் சேரலாம். வக்கர சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டை பார்வை செய்யும்போது சிறுதூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம், இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் விரைய செலவுகள் குறையும். குடும்பத்தில் வந்து சுப செலவுகள், சுபகாரியங்களுக்காக செலவுகள் வரும். இது வந்து ரிஷபராசிக்கு ஓரளவு மேன்மையான பலன்தான். சனி பகவான் வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக இருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் செல்லும்போது சுப செலவுகள், விரய செலவுகள் குறைந்து சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சிகள் உண்டு. தொழில், வேலை, வியாபாரம் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நல்ல வருமானத்தை கொடுக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.